ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது, அக்கா எப்படிக்கா யூடியூபும் பார்த்துட்டு ப்ராடக்ட் பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்கள வீட்டில் எல்லாம் பார்த்துக்கிறீங்க அப்படின்ட்டு. நான் வந்து மேக்ஸிமம் காலையில் வேலை பார்க்குறப்பே நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் இடையில வேலையும் பார்த்துக்குவேன், இடையில இடையில ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு ஆர்டர் எடுக்கிறதும் பண்ணிவிடுவேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க பார்த்துருவேங்க. எனக்கு இருக்கக்கூடிய டைமில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கி ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது, ப்ராடக்ட்டு கொண்டு வரது, வீடியோ எடுக்கிறதுலாம் நான் அந்த நேரத்தில் எடுத்துக்குவேன். தம்பிங்க வந்ததுக்கப்புறம் முழு நேரம் அவங்களுக்காக ஒதுக்கி ஆகணும். அந்த ரூல்ஸ் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எதனாலன்னா அவங்களுக்கு வந்து டியூஷன்லாம் அனுப்புறதில்ல. அவர் வந்து மார்க் கம்மியாக இருந்தால் டியூஷன் போகலாம், எதுக்கு மார்க் இருக்கிறப்போ டியூஷன் போகணும், நீ சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னதுனால அவர் டியூஷன் இப்பொழுதைக்கு அனுப்ப வேணான்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் தான் வீட்டில் சொல்லி தந்துட்டுருக்கேன். ப்ராஜெக்ட்லேருந்து போர்ஷன்ஸு ஃபுல்லாகவே நான் தான் பார்த்துட்ருக்கேன். அந்தளவுக்கு தம்பிங்களும் வந்து நான் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, கேட்டுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா கஸ்டமைஸாக செஞ்ச சோப்பு. இதில் வந்து நிறைய உளுந்தும் உருளைக்கிழங்கு சாறும் போட்டு கொடுங்கக்கா, நுரையே வரலனாலும் பரவாயில்ல, இதில் வந்து ஒரு கிளென்சிங்காகவும் ஒயிட்னிங்காகவும் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தங்கம் அப்படின்னு சொல்லி அவங்க நேமை சேவ் பண்ணியிருப்பேன். அவங்க தோகமலையிலேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து 2 பீஸ் தான் கேட்டாங்க. நான் 5 பீஸாகவே செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த அக்கா அவங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம செஞ்சுட்டு யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா நம்மளோட லிஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. பட் உளுந்துங்கிறதே எப்போதுமே ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒயிட்னிங் கொடுக்கக்கூடியது தான். ஸோ அதனால தான் நான் வந்து எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துளசி சோப் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆலிவேரா சோப் கேட்டிருந்தாங்க. இப்படி இப்போ சோப்பு செஞ்சு நம்ம கொடுக்கறதுனால இது ஃபுல்லாகவே ஹெர்பல் தான், ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். ரேட்டுமே பார்த்திங்கன்னா நிறைய ரேட் விற்கிற இடத்துல நம்ம வந்து 50 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரேட் கம்மிலேயும் இருக்குது. ரேட் ஜாஸ்தின்னு பார்த்தா 800 ருபீஸ்க்கு மேலே சோப்பே கிடையாதுங்க. 90 ருபீஸ் தான் மஞ்சஸ்தான் சோப்பே. எல்லோரும் வந்து 130 140 அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மள்ட்ட அந்த சோப்பே அவ்வளோதாங்க. ஏன்னா நான் தான் செய்கிறேன், நான் தான், எனக்கு எந்த ஒரு வாடகையும் கிடையாது, எனக்கு ஹெல்ப் கிடையாது, நான் தான் சகல வேலையும் செய்கிறதுனால எனக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நான் ரேட் கம்மியாக கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து துளசி சோப்பு கஸ்டமைஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக ரெடி பண்ணுது. நான் சொல்லியிருந்தேன், நேர்லேயே வந்து அவங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க மத்தியானம் போல். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங், இந்த வீடியோ நேற்று நைட் எடுத்தது, பட் இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா செம்பருத்தி சோப்பு, அதுக்கப்புறம் ஒயின் சோப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு வந்து ஆலிவேரா சோப்பு அவங்களே வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, மணி பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும், மணி வந்து நேற்று நைட்டு 9:05 அந்த நேரத்தில் நான் இதெல்லாம் இனிமேல் தான் பேக் பண்ணி ஆகணும். கொரியருக்கு ஃபோன் பண்ணி அக்கா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கக்கா, சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லாம் எழுதி முடித்து பேக் பண்ணிவிட்டு கொண்டு போகிறதுக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது.
இன்னொரு விஷயம் வீடியோ பற்றி நான் வந்து கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். அவங்க எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டதுனால கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். எனக்கு வந்து சோப்பு நான் செய்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கும் நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப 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 thanks. இதுதான் எனக்கு வேணும். அதாவது நான் ஒரு விஷயம் செய்கிறேங்கிறப்போ என்கிட்ட நம்பி ஆர்டர் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கான ஆர்டர் பார்த்தீங்கன்னா பாத்திங் பவுடர், அப்புறம் face pack, health mix powder, face pack ஒரு 5 பாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூலிகை சோப்பு செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் அந்த வீடியோவிலே காட்டியிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து கோட் மில்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி, ஸ்கின் ஒயிட்னிங்காக காஃபி சோப்பு. இது மட்டும் இல்லை, இன்னுமே நிறைய சோப்பு நம்மள்ட்ட இருக்குது. பப்பாயா இருக்குது, ரெட் ஒயின் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ சோப்பு இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நானுமே வந்து இந்த உளுந்து சோப்பு யூஸ் பண்ணி பார்க்குறதுக்காக ஈகராக வெயிட் பண்ணுறேன். ஸோ நானுமே யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்மளோட லிஸ்ட்டில் வந்து அதையுமே சேர்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவுக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்தவங்க எல்லாருக்குமே thank you. So வந்து டைமே இல்லைங்க, உண்மையாலுமே பிஸியாக தான் இருக்குது. இது முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வந்து 10 o'clock என்னோடய வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி வரைக்கும் இந்த வேலையை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தம்பிங்களுக்காக ஒதுக்கிடணும். என் வீட்டுக்கார பிள்ளைங்களை டியூஷனுக்கு அனுப்பக்கூடாது சொல்லியிருக்காரு. அதனால் நான் தான் ஃபுல்லாக அவங்களுக்கு ப்ராஜெக்ட் செய்கிறதுலேருந்து கிளாஸ் எடுக்கிறதுலேருந்து சகலமும் செய்யணும். அதை இந்த வேலையை செஞ்சுட்டு நான் அதை செஞ்சேன்னா இன்றைக்கி ரொம்ப டைட்டாக போச்சு. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா பிளான் பண்ணிவிட்டு 10 o'clockல வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் 4 மணிக்கு மேலே ஃபுல்லாக தம்பிங்களுக்காக, அப்புறம் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் சரியா தங்கம் நம்ம போய் கொரியர் அனுப்பிச்சிட்டு வந்துடலாமா?
ம். ஆ, போலாம்.
வரியா?
ஆ.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்?
ஆ, மறந்துடுச்சே.
ஆர்டர் கொடுத்த எல்லாருக்கும்
எல்லாருக்கும்
Thank you.
Thank you.
அம்மாவுக்கு இது மாதிரி எப்போதும்
ஆர்டர் வந்துட்டே இருக்கணும்.
சப்போர்ட் பண்ணுங்க, அப்போதான்.
ஆ, சப்போர்ட் பண்ணுங்க. அம்மாக்கு பையனா பயம்.
ஆமாம்,
எங்கள் அம்மா புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சப்போர்ட் கொடுக்குறேன், ரொம்ப thanks. பாவம் பாவம்.
அவர் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகிட்டாரு. அதனால் வந்து கொஞ்சம் நம்மகிட்ட பேசுகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டியாக தான் இருக்குது. சரி ஓகே, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தோகமலை, மதுரை, அப்புறம் KK நகர், அதுக்கப்புறம் மேலக்கல்கண்டார்கோட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கரூர் கிட்டேருந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேலம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆந்திர பிரதேஷ்லேருந்து 2 ஆர்டர் வந்துருந்துச்சு.
அதுக்கப்புறம்
சித்தூர்கிட்டருந்து ஒன்று வந்துருந்துச்சு, அதுக்கப்புறம் காலாஸ்ட்ரீட்லேருந்து ஒன்று வந்துருந்துச்சு. அது ரெண்டுமே நான் வந்து எஸ்டி கொரியர் கொண்டு போனேன். பட் அவங்க வந்து சப்ளை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து இதுக்கு மேலே மணி இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பேசிகிட்டு இருக்கப்போ மணி 1:30. இதுக்கு மேலே நான் வந்து தம்பிங்களை விட போகிறதுக்கு கூப்பிட்றதுக்கு 4:30 மணிக்கு போகணும். அதுக்குள்ளேயே நான் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போயிட்டு நான் அதை ரெண்டையும் போஸ்ட் ஆஃபீஸில் தாங்க போட போகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன ஒரு ஸ்பெஷலான வீடியோ, எதுக்காக இந்த one' day vlog எடுத்தேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் எடுத்துகிட்டு வந்திருக்க சோப்புக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அதில் இன்னொரு விஷயம், நான் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜனவரி 1ஆம் தேதி, இன்றைக்கி 4ஆம் தேதி. அதுக்குள்ளே நம்ம 100 சோப்பு சேல் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷம். Thank you so much. So நான் வந்து நினச்சிருந்தேன் இந்த இயர்க்குள்ளேயாவது நம்ம ஒரு 500 செய்ய மாட்டோமான்னு. பட் நீங்கள் அதுக்கு மேலே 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 தான் கொடுப்பீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் தான் ஆகுது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 25 சோப்பு வந்து ஆர்டர் ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஸோ அதையுமே பேக் பண்ணி வச்சுட்டேன்னா இன்றைக்கி நைட்டாவது நான் கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு போய் கொரியர் கொடுக்கணும். பாவம் அந்த அக்கா வீட்டுக்கு போகாமல் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. தான் இந்த அக்கா வந்து எப்படின்னா நம்ம அறந்தாங்கி நிஷா பேசுவாங்களா, அவங்களோட ஸ்லாங் அப்படியே தான் இவங்க பேசுவாங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல லோக்கல் கொரியர் சார்ஜு, வெளியூர் கொரியர் சார்ஜெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. நான் வந்து 40 30க்கு மேலே வாங்குறதில்ல. பார்த்தீங்கன்னா லோக்கலுக்கே 40 தான், நான் 30 தான் வாங்குறேன். வெளியூருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே 40 ருபீஸ் வாங்குறேன், 50 ருபீஸ் போட்டிருக்காங்க. பெங்களூரு, ஹைதராபாத் இந்த மாதிரி அதர் ஸ்டேட்டு பார்த்தீங்கன்னா 90 ரூபா போட்டிருக்காங்க. பட் நான் 60 ருபீஸ் தான் வாங்கினேன். நான் உங்களுக்கு ப்ராடக்ட்டையும் கம்மியாக தான் கொடுக்குறேன். அதே மாதிரி கொரியர் சார்ஜுமே நான் கம்மியாக தான் வாங்கிக்கிறேன். ஏன்னா என்னோடய ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதை பிடிக்கணும், உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு மோட்டிவ். அது உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறது ப்ளீஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோன்னே ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா, ப்ளஸ்ஸாக மைனஸ் எது இருந்தாலுமே நான் ஏற்றுக்க போகிறேன், நான் மாற்றிக்க தான் போகிறேன். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கொண்டு வந்தோம் முடிஞ்சோன்னு இல்லாமல் ஸ்டெடியாக கொண்டு போயிட்டுருக்கேன். ஸோ அதுதான் பெரிய விஷயம். ஸோ நான் 5 ப்ராடக்ட் கொண்டு வந்தேன், 6வது ப்ராடக்ட் இது என்னோட 7வது ப்ராடக்ட். 7வது ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது சொல்லவே முடியாது. ஒரு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 வெரைட்டி சோப்பு இருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட ஸ்கின்னை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேளுங்க. உங்கள் ஸ்கின் எந்த மாதிரியோ அதுக்கேற்ற டைப்பில் நான் உங்களுக்கு டிப்ஸோட அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் வந்து லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய சோப்பு தான் யூஸ் பண்ணணும். நம்மளோட கோட் மில்க் பார்த்திங்கன்னா வெறும் 3 தான். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள்.